சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட்டு வந்து ரெண்டு ஏக்கர் புஞ்ச நிலம் சார். தார் ரோடு முகப்பில் அமைஞ்சிருக்குது. சைட்டு பாருங்கள் சார், ஒரே ஸ்கொயராக ஒரே பாக்ஸாக இருக்குது சார் சைட்டு. நம்மளுக்கு சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் வந்தவாசி தாலுக்காவில் அமைஞ்சிருக்கு சார். சார் விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து இருபத்தஞ்சி லட்சம் சொல்கிறாங்க சார். ரெண்டு ஏக்கர் விலை வந்து பேசலான்றாங்க, ஃபிக்ஸட் கிடையாது விலை சார். சைட்டு பாருங்கள், ஃப்ரீ இபி சர்வீஸ் சார். நம்மளுக்கு இப்போதைக்கு கரம்பாக இருக்குது சார். அதாவது சேல்ஸ்ன்றதால வெறும் கரம்பாக விட்டுட்டாங்க. நம்மளுக்கு வந்து சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாடு மேய்தில் அதுக்கு பேக் சைடு இருக்குது சார் சர்வீஸ். நம்மளுக்கு தார் ரோடு தார் ரோடு வந்து ஒரு கார்னர் மாதிரி வரும் சார் நம்மளுக்கு. சார் ரோடு பாருங்கள், ரோடு போய்ட்டு அது திரும்புதுங்கள அந்த கார்னர் மாதிரி வரும் சார். அதுலேருந்து ஒரு நூறு அடி நம்மளுக்கு வரும். மொத்தம் ஒரு இரநூறு அடிக்கு மேலே வரும் சார். சைட்டு வந்து கிராமத்து பக்கத்துலேயே இருக்குது சார். புஞ்ச நிலம் சார். புஞ்ச நிலம் வேணுன்றவங்க கண்டிப்பாக அந்த சைட்டை பாருங்கள். உங்களுக்கு தார் ரோடு முகப்பில் அமைஞ்சிருக்குது. சைட்டை பார்த்துட்டு விசிட் பண்ணிட்டு டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசலாம் சார். வேறு எதனா டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள். Okay, thank you.